மதிப்பிற்குரிய கும்பம் ராசி நண்பர்கள், சகோதர சகோதரிகள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். கும்பராசி நண்பர்களுக்கு இந்த 2025 மே மாதம் ராசி பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு தெளிவான விளக்கத்தோட பொதுவான பலனாக இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். நண்பர்களை, புதுசாக நம்ம காணொலியை பார்க்குறவங்களா இருந்தால் கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுங்க. உங்களுடைய மகத்தான ஆதரவை நான் மனதார வரவேற்கிறேன். கும்பராசிக்கு இந்த மே மாதம் பாசிட்டிவான விஷயம் என்னவாக இருக்கும்? அதாவது இதுவரைக்கும் ராசியில் பயணித்து கொண்டிருந்த சனி பகவான் உங்கள் ராசியை விட்டு வெளியேறி வாக்குஸ்தானத்துக்கு போனதே ஒரு மிகப்பெரிய சிறப்பு, மிகப்பெரிய மனப்பாரம், மிகப்பெரிய மன அழுத்தம், மிகப்பெரிய நெருக்கடியான இக்கட்டான சூழ்நிலையிலிருந்து நம்ம விடுதலையாகி இருக்கோம். இதுதான் உங்களுக்கு இந்த மாதம் மிகப்பெரிய பாசிட்டிவான விஷயம். அப்போ ஒரு சந்தோஷம், மகிழ்ச்சி அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய அமைப்பு. அதே மாதிரி வாக்குஸ்தானத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு வருவார். இப்போ தான் சனி புழிஞ்சு எடுத்துகிட்டு போனார், மறுபடியும் ராகுவா? ராகு வந்து ஜென்மத்தில் இருந்தால் என்னையா நடக்கும்? அது ஒரு மிகப்பெரிய தோஷமாச்சே, மிகப்பெரிய ராகு பாவியாச்சே, என்ன பாடுபடுத்துவார்? பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. ராகு பகவான் ஒவ்வொருத்தருக்கும் வந்து அந்த ராசியில் இருப்பது, லக்னத்தில் இருப்பது, குடும்பஸ்தானத்தில் இருக்கிறது, 12ஆம் இடத்துல இருக்கிறது, 7ஆம் இடத்துல இருக்கிறது, இதெல்லாம் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் தோஷம்தான், இல்லைன்னெல்லாம் கிடையாது. ஆனால் நாமயோகம் அப்படிங்கிற ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, அதில் ராகு யோகாதிபதியாக இருந்து உங்களுடைய ராசியிலே வந்து அவர் அமர்ந்துட்டார்னா இந்த ராகு என்னென்ன மாதிரியான ஆசை செயல்பாடுகளுக்கெல்லாம் நம்மளை ஆட்படுத்துகிறாரோ அந்த விஷயத்தில் பூராமே நம்ம பாசிட்டிவாக செயல்பட்டு எல்லாத்தையும் அனுபவிக்க பிறந்த யோகிதை அப்படிங்கிறது நமக்கு உண்டு. அப்போ ராகு எதையெல்லாம் அடையணும்னு நினைக்கிறாரோ அதை அடைஞ்சே தீருவார் யோகாதிபதியாக இருக்கும் பட்சத்தில். அவர் யோகாதிபதியாக இல்லாமல் இப்போ கோச்சாரத்தில் வந்து நம்மளுடைய ராசியில் இருக்கிறாருன்னு கேட்டால் எதை அடையணும்னு நினைக்கிறோமோ அதை அடைய முடியாது. அதை அடையிறதுக்கு போராடி மிகப்பெரிய அவமானங்களை சந்திக்க வைப்பார் அப்படிங்கிறது தான் ரெண்டே ரெண்டு விஷயம். இதை தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் மனக்குழப்பமே இல்லை. அப்போ ராகு மிகப்பெரிய தோஷ கிரகம்தான். நாம் பிறந்த நாமயோகத்தின் பிரகாரம் அவர் யோகாதிபதியாக இருந்து நம்மளுடைய ராசி லக்னத்தில் வந்து அமர்ந்தால் மிகவும் சிறப்பு. நம்ம ஆசைப்பட்டதையெல்லாம் அடையலாம். மீண்டும் நான் அதைத்தான் சொல்லி கொண்டு இருக்கிறேன், புரியுதுங்களா? அப்போ தாராளமாக ராகுவை யோகாதிபதியாக பெற்றவர்கள் கவலைப்பட வேண்டிய அவசியமே இல்லை. ஐயா ராகு எனக்கு யோகாதிபதியாக வரலையா, அவர் வந்து என்னுடைய ராசியில் இருக்கிறார் ஐயா, கோச்சாரத்தில் 1.5 வருஷம் இருப்பார் ஐயா, 7ல் கேது வேறு இருப்பார் ஐயா, அப்போ நான் அவ்வளவுதானா, சின்னாபினம் தானா அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி கேட்கலாம். இந்த இடத்துல கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்கள். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் பயிற்சியாகி 5ஆம் இடத்துக்கு போவார் மே 14ஆம் தேதி. அப்போ 18ஆம் தேதி தான் ராகு உங்கள் ராசிக்கு வருவார். மே 14ஆம் தேதி குரு பகவான் ஆல்ரெடி 5ஆம் இடத்துக்கு போயிடுவார். அப்போ 5ஆம் இடத்துல இருக்கிற குரு பகவானுடைய பார்வையில் தானே உங்கள் ராசி இருக்க போகுது.
அப்போ இந்த இடத்துல ராகு என்னையா பண்ணுவார்? எதையெல்லாம் நீங்கள் செய்து முடித்து அதில் வெற்றியை பெறணும்னு நினைக்கிறீங்களோ, எதையெல்லாம் அடைய துடிக்கின்றீர்களோ, எந்த லட்சியத்துக்காக போராடுறீங்களோ அந்த லட்சியங்களை எல்லாம் நிறைவேற்றி கொடுத்து உங்களை வெற்றி பாதையில் பயணிக்க வைப்பார். அப்படிங்கிற போது இந்த ராகு உங்களுக்கு சுபத்துவம் அடைகிறார் குருவினுடைய பார்வையால். புரியுதுங்களா? இப்போ ராகு நமக்கு ராசியில் இருப்பது சிறப்பாக சிறப்பில்லைன்னு யோசனை பண்ணி பாருங்க. சிறப்பு தான். கண்டிப்பாக உங்கள் ஜாதகத்தை ஒரு தடவை பாருங்க. ஜாதகத்தை ஒரு தடவை பாருங்க. லக்னத்தில் ராசியில் ராகு இருக்கின்ற பொழுது, இதே கும்ப லக்னம் கும்ப ராசியாக இருந்தால் லக்னத்தில் ராசியில் ராகு இருக்கின்ற பொழுது என்ன செய்வார் அப்படின்னு கேட்டால், பழக்க வழக்கங்களை ரொம்ப விரிவுபடுத்துவார். எதையுமே பிரம்மாண்டமாக யோசிக்க வைப்பார். எதை செய்தாலும் பிரம்மாண்டமாக பண்ணு, சாதாரணமாக பண்ணாத. இதைத்தான் நான் அடையணும்னு விரும்புகிறேன், இதைத்தான் நான் வாங்கணும்னு விரும்புகிறேன், இவங்க கூட தான் நான் போகணும்னு விரும்புகிறேன், இவங்க கூட தான் நான் பழகணும்னு விரும்புகிறேன், இவங்களைத்தான் நான் கல்யாணம் பண்ணணும்னு நினைக்கிறேன், இவங்ககிட்ட தான் நான் பணம் வாங்கணும்னு நினைக்கிறேன், இவங்ககிட்ட தான் நான் கொடுக்கல் வாங்கல் வைக்கணும்னு நினைக்கிறேன், என்ன தான் நான் பண்ணணும், என்ன தொழில் தான் நான் பண்ண போகிறேன், இப்படி ஒவ்வொரு விஷயத்திலையும் பிடிவாதம் பண்ணி பிடிவாதம் பண்ணி உங்களை வந்து ஆட்படுத்துகிற ராகு பகவான் அவர் வந்து சுபத்துவம் பெறாத பட்சத்தில், அதாவது குருவனுடைய பார்வையில் இல்லாத பட்சத்தில் கஷ்டம்தான். நான் சொன்ன விஷயத்தில் பூராமே உங்களை கொண்டு போய் நுழைச்சி கஷ்டத்தை படுத்திடுவார், நஷ்டத்தை கொடுத்துருவார். ஆனால் குருபகவானுடைய பார்வையில் இருக்கின்ற பொழுது நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே பாசிட்டிவ் தான். அப்போ புதிய வண்டி, புதிய வாகனம், புதிய வீடு, புதிய சொத்து சேர்க்கை, புது வாழ்க்கை அப்படிங்கிறது வெளியூர் வெளிநாடுகளில் போய் நல்லா வாழக்கூடிய அமைப்பு, புதிய நண்பர்களுடைய தொடர்பு, இப்படி எக்கச்சக்கமான விஷயங்களை வந்து பாசிட்டிவாக செஞ்சு கொடுப்பார். புரியுதுங்களா? நல்ல விஷயம் தானே ஐயா? நல்ல விஷயம்தான். வாழ்க்கைக்கு தேவையான அத்தியாவசியமான விஷயங்களுக்காக நீங்கள் முயற்சி பண்ணுகின்ற போது கண்டிப்பாக அது சக்சஸ். 7ஆம் இடத்துல கேது இருக்கிறார் ஐயா. ஒரே ஒரு விஷயம், இதெல்லாம் நம்ம நல்லது பண்ணுவோம், ஆனால் ஆப்போசிட்டில் இருக்கவங்ககிட்ட கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும்னு அர்த்தம். அப்போது பேராசைப்பட்டு பெருநஷ்டம் ஆகக்கூடாது, அப்போ இருப்பதை வைத்து கரெக்டாக பயணிச்சுக்குங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் 7ல் கேது இருந்து அப்பப்போ உங்களுக்கு அனுபவ பாடத்தை கொடுத்து கொண்டே இருப்பார், எச்சரிக்கை பண்ணிக்கிட்டே இருப்பார், அவ்வளவுதான். அப்போ கேது பகவான் இங்கே கெடுதலை பண்ணுவார் அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக அவரும் 7ஆம் இடத்தில் உங்களுக்கு யோகாதிபதியாக வந்து அமர்ந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கணவன் மனைவி உறவு ரொம்ப வலுவாக இருக்கும். நண்பர்கள் வட்டாரமெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். உதவி உபகாரங்கள் தாராளமாக கிடைக்கும். எந்த நண்பனை நம்பி வேண்டுமானாலும் நம்ம பயணிச்சுக்கலாம். யார் வேணாலும் உதவி செய்யக்கூடிய அமைப்பெல்லாம் உண்டு. அதனால் வந்து கோச்சாரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் இந்த மாதிரியான பலனை கொடுக்கும். சுய ஜாதகத்தில் நல்ல அமைப்பில் இருந்தால் நிச்சயமாக நல்லதாக நடக்கும். அப்போ பண வரவு தாராளமாக திருப்திகரமான ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். எப்படினாலும் அடுத்தவங்க கையில் இருக்கிற பணம் கூட நம்ம கையில் புரணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சூழ்நிலையெல்லாம் ராகு பகவான் கொடுத்துருவார். கண்டிப்பாக கொடுப்பார், எப்படின்னாலும் கொடுத்துருவார். அதிர்ஷ்ட வாய்ப்புகளுக்கு பஞ்சமே இருக்காது.
ஏன்னா 2ல் சனி இருந்தால் பணத்தை எவ்வளோ வேணாலும் சம்பாதிச்சு கொண்டு வர வச்சுக்கிட்டே இருப்பார். ஆனால் வருகின்ற பணம் நம்ம எப்படி சம்பாதிச்சோம் அதே மாதிரி செலவும் ஆகிக்கிட்டே இருக்கும். ஆனால் ஒரு கிடுக்குப்பிடி போட்டு நிப்பாட்டி வச்சிட்டோம்னு சொன்னால் நல்லதாக நடக்கும். அப்போ என்னையா பண்ண போகிறோம்? அதாவது குடுக்கல் வாங்கல கரெக்டாக இருங்க, உறவுகள்கிட்ட ரொம்ப கரெக்டாக இருங்க. யாரையும் நம்பி அவ்வளோ சீக்கிரம் வாக்கு வன்மையை கொடுத்துறாதீங்க. நான் அதை செஞ்சு தாரேன் இதை செஞ்சு தாரேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க. ஏற்கனவே நீங்களே 1008 கஷ்டங்களை சுமந்துக்கிட்டு பொருளாதாரத்தை சரி செய்ய முடியாமல் இருக்கிற போது உங்களுக்குன்னு ஒரு 10 ரூபா கையில் வரும்போது அதையும் அடுத்தவங்களுக்கு கொடுத்துட்டு என்ன பண்ண போகிறீங்க? கேட்டு போனால் பகை, கேட்டால் பகை தான் நிச்சயமாக. யாருக்கிட்டையுமே கும்பராசி நண்பர்களை பொறுத்த மட்டும் நியாயம் தர்மமாக இருக்கணும்னு நினச்சாலும் ஆப்போசிட்டில் இருக்க விட மாட்டாங்க. இதுதான் உண்மை. பொதுவாக ஆப்போசிட்டில் இருக்கவங்க தான் மிகப்பெரிய பிரச்சனைக்கு ஆளாக்கிக்கிட்டே இருப்பாங்க. அதனால் இந்த நம்பிக்கை துரோகங்களை தான் உங்களுக்கு ஆட்டோமேட்டிக் ஆப்போசிட் உங்க பண்ணிடுவாங்க. இந்த விஷயத்துலலாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா இப்போ ராசியில் வந்து ராகு பகவான் இருந்து குருவனுடைய பார்வையில் இருக்கின்ற பொழுது மிகப்பெரிய செல்வாக்கியம் அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏற்படும். அந்த செல்வாக்கியத்தை கட்டாயம் அடைஞ்சு தீர்வீங்க. பொருளாதார உச்சத்தை கட்டாயம் கொடுத்துருவாரு. புரியுதுங்களா? அப்போ அப்படியெல்லாம் நம்ம வருகின்ற பொழுது நம்ம பணத்தை விரயமாக்கக்கூடாது இல்லையா? அதனால் ஆப்போசிட்டில் பார்த்து நடந்துக்குங்க அப்படிங்கிறதான். யாரையும் எளிதில் நம்பி பயணிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அப்போ இதுக்கு முன்னாடி ஜென்மச்சனியாக இருந்த சனி பகவான் நம்மளுடைய மரணத்தின் விளிம்புக்கே போயிருப்போம். வாழ்க்கையே வேணான்னு சொல்லி யோசனை பண்ணக்கூடிய அமைப்பில் வந்திருப்போம். இது உண்மைதான். அந்த பட்ட கஷ்டங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த 5ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கொடுப்பார். நல்ல விஷயம்தானே? அவர் பார்க்கின்ற இடங்களெல்லாம் பலம் பெறும். நல்ல விஷயம்தானே? குரு பார்க்கின்ற 9ஆம் இடமும் 11ஆம் இடமும் வலுப்பெறுகின்ற காரணத்தினால் அவர் உங்கள் ராசியும் பார்க்கறதுனால ரொம்ப சிறப்பான விஷயம். அப்போ இந்த மே மாதம் 14ஆம் தேதிக்கு அப்புறம் கண்டிப்பாக நீங்கள் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் அதிர்ஷ்ட வாய்ப்பை பெற்றே தான் தீர்வீர்கள். நிச்சயமாக அது கிடைச்சே தீரும். அப்போது ஒரு நல்ல ஒரு சிறப்பான பொருளாதாரத்துக்கு நம்ம வரப்போகிறோம். கடன்களெல்லாம் அடைத்து நம்ம மீண்டும் ஒரு நல்ல கடன் இல்லாத ஒரு வாழ்க்கைக்கு நம்ம போக போகிறோம். அதே மாதிரி நோய் நொடி உபாதைகள்லேருந்து நாம் விடுபட போகிறோம். நிச்சயமாக இனி மருத்துவ செலவுகள் நமக்கு வராது, அலைச்சல் திருச்சல் இருக்காது. எந்த விஷயத்துக்கு போனாலும் பெர்ஃபெக்டாக போய் பெர்ஃபெக்டாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். எந்த பொருளை வாங்கினாலும் கரெக்டாக வாங்கி கரெக்டாக வரக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இருக்கும். புரியுதுங்களா? அப்போது எதை வேண்டுமானாலும் வாங்குறதுக்கு தயாராக இருப்போம். புரியுதுங்களா? ஒரு நல்ல வாகனம் அப்படிங்கிறது சிறப்பாக அமையக்கூடிய அமைப்பு. வீட்டுக்கு தேவையான பொருள் சிறப்பாக வாங்குவோம். எல்லா விஷயத்திலுமே பாசிட்டிவாக தாங்க இருக்கும். அந்த மாதிரி அமைப்பில் தான் உங்களுக்கு இந்த மே மாதம் இருக்கின்ற காரணத்தினால் தைரியமாக தன்னம்பிக்கையோடு முயற்சி பண்ணுங்கள். எல்லாம் நல்ல விஷயமாக தான் நடக்கும். அந்த அளவுக்கு கிரக அமைப்புகள் சூப்பராக இருக்குது. அப்போ ஒரு நல்ல ஒரு காலகட்டம் தான், நல்ல நேரம் கும்பராசிக்கு. நேரத்தை பயன்படுத்திக்கோங்க.
எப்படினாலும் யார் மூலயமாவது உங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்புகள் அப்படிங்கிறது கண்டிப்பாக வரும். ஏன்னா இந்த 9ஆம் இடத்தை வந்து குரு பகவான் பார்க்கின்ற பொழுது இந்த 9 அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தந்தை வழி உறவுகள், தந்தை வழி கர்மா அப்படிங்கிறதெல்லாம், முன்னோர்கள் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக நம்ம வணங்கி வழிபடக்கூடிய அமைப்பெல்லாம் செஞ்சுட்டோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு ஒரு தோஷமும் இல்லை. புரியுதுங்களா? அதன் மூலயமா நம்ம தந்தை வழி சொத்துக்களை அனுபவிக்கிற யோகிதையெல்லாம் நமக்கு கிடைக்கும். அப்பாவுக்கு ஒரு நல்ல ஒரு எதிர்காலம் கிடைக்கும். அப்பா தொழில் வாய்ப்பு சிறப்பாக இருக்கும். அப்பா நல்லா இருப்பார். இந்த கும்பராசிக்காரவங்களுடைய தந்தைக்கு தந்தை ஸ்தானத்தை குரு பகவான் பார்க்கிறது அப்படி ரொம்ப சிறப்பு. அவர் உங்களுக்கு நிறைய உதவிகள் செய்வார். அவர்கிட்ட நீங்கள் ஒரு பண உதவி தாராளமாக கேட்டால் கண்டிப்பாக கிடைக்கும். செய்யக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். ஏனென்றால் 9ஆம் இடம் வலுப்பெறுகின்றது. புரியுதுங்களா? அப்போ குருவனுடைய பார்வையிட ரொம்ப சிறப்பு தானே ஐயா. அரசு சார்ந்த துறைகளெல்லாம் 9ஆம் இடம் தான். தாராளமாக முயற்சி பண்ணுங்க. படிப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சகல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய அமைப்பு, நல்லதொரு வேலை வாய்ப்பு, அருமையான வேலை வாய்ப்பு. எப்படி இந்த கும்பராசியில் பிறந்திருக்கின்ற மாணவர்கள் அப்படிங்கிறது படித்து கொண்டிருப்பவர்கள் நல்லதொரு கல்வியை பெறக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். வாக்குஸ்தானத்தில் சனி பகவான் இருப்பது அப்படிங்கிறது வந்து பிறக்கின்ற குழந்தைகள் இந்த நேரத்தில் பிறந்தால் தாமதமாக பேசும் அப்படிங்கிறது தான். சீக்கிரமாக பேச்சு வராது, தாமதமாக பேசும், ஆனால் நல்லா பேசும் அப்படிங்கிறது. புரியுதுங்களா? அப்போ ஆரம்ப கல்வியில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் தடை தாமதமாக இருக்கும். கையஸ்டாக வந்து உயர் கல்வி அப்படிங்கிற அமைப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களுக்கு சிறப்பான விஷயம் அப்படிங்கிறது இருக்கும். சில பேர் வந்து அரசு சார்ந்த துறைகளுக்கு பரீட்சை எழுதி கொண்டிருப்பவர்கள் நிச்சயமாக பாஸ் பண்ணி இந்த காலகட்டத்தில் வேலைக்கு போகக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். அப்போ அரசு துறையில் போய் வேலைக்கு உட்காந்து வருமானம் ஈட்டக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது இந்த கும்பராசி மாணவர்களுக்கு உண்டு. அது நிச்சயமாக நடந்தே தீரும். புரியுதுங்களா? அப்போ ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது இந்த பயிற்சி காலம் அப்படிங்கிறதும் சிறப்பு தான். ஜாதக ரீதியாக நாம யோகத்தின் பிரகாரம், கர்ணத்தின் பிரகாரம் அவங்க வந்து நமக்கு யோகாதிபதிகளாக இருந்து கர்ணநாதனாக இருந்து நம்மளுடைய ராசி லக்னத்தில் அமர்ந்து விட்டால் ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்போ இந்த கோச்சார பலன் சிறப்பாக இருக்குது. சுயஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் மட்டும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிருச்சு அப்படின்னு சொன்னால் 1.5 வருஷத்துக்கு உங்கள் காட்டில் பணமழை அப்படின்னே சொல்லிடலாம். பட்ட கஷ்டத்துக்கு கட்டாயம் பலன் உண்டு. மீண்டு வெளியில் வந்துட்டேன் ஐயா, அப்போதான் என் கண்ணு மொழியே வெளியில் வருது அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு. இது உங்களை ஆசுவாசப்படுத்துறதுக்காக சொல்லக்கூடிய பலன் அல்ல. உண்மையாகவே கோச்சாரத்தில் கிடைக்கக்கூடிய பலன் உங்கள் சுயஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் வாங்கி கொடுக்கக்கூடிய யோகிதை இருந்தால் நிச்சயம் நல்லதே நடக்கும் என்று கூறி மீண்டும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.